கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் சாயல் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாம் அனைவரும் முக்காடு இல்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கிறோம். இவ்வாறு மேன்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகிறோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் சாயலே. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது அவருடைய சாயலாக நாம் மாறுகிறோம். நம்மை எவ்வாறு ஆசிர்வதிக்கின்றாரோ அதே போன்று நாமும் தேவையில் இருப்பவருக்கு உதவ வேண்டும். இயேசு இந்த பூமியில் வாழ்ந்தபோது நோயாளிகளை குணமாக்கினார், பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்தார், இறந்தோரை உயிரோடே எழுப்பினார். அவருடைய சாயலான நாமும் அவருடைய முன்மாதிரியாக வாழ வேண்டும். நாம் வேதத்தில் பவுலை குறித்து அறிவோம். பவுல் மனமாற்றத்திற்கு முன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினான். ஆனால் அவனையும் ஒரு சம்பவம் மனமாற்றியது. மனமாற்றத்திற்கு பின் இயேசுவை உண்மையான தெய்வம் என்று அநேக இடங்களில் அறிவித்தார். அவருடைய ஊழியராக மாறினார். அநேக நோயாளிகளை சுகமாக்கினார். இயேசு பவுலை வல்லமையாக மாற்றினார். அவருடைய சாயலை போன்று அன்பும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தார். அன்பானவர்களை, நீங்களும் பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவருடைய வழிநடத்துதலின்படி சாட்சிய வாழ்க்கை வாழுங்கள். இறைவனோடு எப்போதும் இணைந்திருங்கள். எப்போதும் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆவியில் நிரம்பி ஜெபியுங்கள். அவர் உங்களையும் வல்லமையாய் பயன்படுத்துவார். அன்பு இறைவா, என்னுடைய பாவங்கள் யாவையும் மன்னித்து என்னை உம்முடைய சாயலாக மாற்றும். உம்மை போன்று அன்பும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.